அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அமெரிக்கா செய்த ஒரு செயல் மொத்த உலக நாடுகளையும் அலற வைத்துள்ளது. அதாவது அமெரிக்கா தற்போது சக்தி வாய்ந்த மினிட்மேன் மூன்று என்ற ஏவுகணையை டெஸ்ட் செய்துள்ளது. இந்த ஏவுகணை என்பது சாதாரணமானது இல்லை. இதனை பயன்படுத்தி அணு ஆயுத தாக்குதல் கூட நடத்தலாம். அதுமட்டுமின்றி இந்த ஏவுகணை மின்னல் வேகத்தில் பாய்ந்து இலக்குகளை துல்லியமாக தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மினிட்மேன் மூன்று ஏவுகணை தான் மொத்த உலக நாடுகளையும் அச்சுறுத்தி உள்ளது. இதற்கு காரணம் இந்த ஏவுகணையை பயன்படுத்தி உலகின் எந்த பகுதியை வேண்டுமானாலும் தாக்க முடியும். அதாவது இது ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் வகை ஏவுகணையாகும். இதனை சுருக்கமாக ஐசிபிஎம் ஏவுகணை என்று அழைக்கிறார்கள். இந்த ஏவுகணை அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள வாண்டன்பெர்க் விண்வெளி தளத்தில் இருந்து சோதனை செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள ஏவுகணைகளை சோதித்து பார்க்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சோதனையின்போது மினிட்மேன் மூன்று ஏவுகணையின் உள்ளே அணு ஆயுதம், வெடிப்பொருட்கள் எதுவும் வைக்கப்படவில்லை. வெறுமனே ஏவுகணை மட்டும் ஏவப்பட்டது. இந்த ஏவுகணை மணிக்கு இருபத்து நாலாயிரத்து நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் விண்ணில் சீறிப்பாய்ந்து ஆஸ்திரேலியாவின வடகிழக்கு கடற்கரை அருகே உள்ள மார்ஷல் தீவின் ரொனால்ட் ரெகன் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதிக்கும் தளத்தை அடைந்தது. இந்த வீடியோவை அமெரிக்காவின் விமானப்படை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. இந்த ஏவுகணை மணிக்கு இருபத்து நாலாயிரத்து நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகம் செல்லக்கூடியது. இதன் ரேஞ்ச் என்பது சுமார் பதின்மூன்று ஆயிரம் கிலோமீட்டர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நேற்றைய தினம் அந்த ஏவுகணையின் ரேஞ்ச் என்பது ஆறாயிரத்து எழுநூற்று அறுபது கிலோமீட்டராக இருந்தது. அதாவது ஏவப்படும் இடத்தில் இருந்து ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை இந்த ஏவுகணை சென்றடைந்தது. நம் நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே சுமார் பதின்மூன்று ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இதனால் நம் நாட்டை இந்த ஏவுகணையால் அமெரிக்காவால் குறிவைக்க முடியும். அதுமட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளில் அமெரிக்காவுக்கு இராணுவ தளம், விமானப்படை தளம், கடற்படை தளம் உள்ளது. நம் நாட்டுக்கு அருகே என்று எடுத்து கொண்டால் கத்தாரில் அமெரிக்காவுக்கு விமானப்படை தளம் உள்ளது. அதேபோல் உலகம் முழுவதும் பல நாடுகளில் அமெரிக்காவுக்கு தளங்கள் உள்ளதால் இந்த மினிட்மேன் மூன்று ஏவுகணையை பயன்படுத்தி அமெரிக்காவால் உலகின் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் அணு ஆயுத தாக்குதலை நடத்த முடியும். இதனால் அமெரிக்காவின் இந்த ஏவுகணை சோதனை என்பது பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இந்த சோதனைக்கு பிறகு அமெரிக்க குளோபல் ஸ்ட்ரைக் கமாண்ட் சார்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. அதில் இந்த ஐசிபிஎம் ஏவுகணையின் சோதனை என்பது நாட்டின் அணு ஆயுத தாக்குதலை தடுக்கும் வகையிலும் ஐசிபிஎம் ஏவுகணையை தயார்படுத்தும் வகையிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.